வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலரை சென்ட்டுங்க, ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி கட்டுமானம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வாசலுங்க. இது வந்து ஒரு எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்னிஷ்டு, உள்ளே பூராமே சோஃபாலேருந்து டைனிங் டேபிள் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு வீடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடி ரூம் தனியாக கொடுத்துருக்காங்க. ஆ சரிங்களா, ரெண்டு டபுள் பெட்ரூமு, ஸ்டடி ரூம் மாடியில் ஒன்று வந்துடும். அந்த மாதிரி இருக்குது. பாருங்கள், மரங்கள்லாம் வச்சு அழகாக பூச்செடிகள்லாம் வச்சு ஒண்டர்ஃபுல்லாக இது பண்ணியிருக்காங்க. ஒரு முப்பது அடி ரோடு வந்துடுது. கார் பார்க்கிங் எல்லாமே வீட்டுக்குள்ளே தனியாக வந்துடுது. தண்ணி நல்லாயிருக்கு, குடி தண்ணி நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு பகுதியாக அது இருக்குங்க. சரிங்களா, இந்த மாதிரி கார் பார்க்கிங் வந்துடுது. பாருங்கள், வீடை பார்த்தீங்களா, நல்லாயிருக்கா? இந்த மாதிரி வருதுங்க வீடு. பாருங்கள், இப்போ டோர் உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக இருக்கும். தேக்கு டோரு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து மெலமன் பாலிஸு போட்டு தேக்கு டோரில் அப்படியே அருமையாக வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. மெலமன் பாலிஷ் போட்டிருக்காங்க. இதில் நம்ம கேமராவில் காட்டுறத விட நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா தெரியும். இதோட அப்பியரன்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். பாருங்கள், மேலே எல்லாமே எல்இடி தான். டைனிங் ஹாலு எல்லாமே வந்திருக்கு. ஹால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி இரநூத்தம்பது சதுரடிக்கு குறையாதுங்க இந்த ஹால் வந்து. பெரிய ஹாலு, டிவி ஷோகேஸ் யூனிட்டு எல்லாமே, பூஜா கபோர்டு யூனிட்டு எல்லாமே இருக்குது. இப்போ பூஜா கபோர்டு காமிச்சிடறேன். இது பாருங்கள், எவ்வளோ பெரிய பூஜா கபோர்டுன்னு பாருங்கள். இந்த மாதிரி கொண்டாந்துருக்காங்க. ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். பாதி ஹால் வந்து பூஜா கபோர்டு பெருசாக பிடிச்சிருக்கு. அந்த அளவுக்கு வந்து பூஜை பொருட்களுக்கு சாமி படங்கள் வைக்கிறதுக்கு ஆன்மீகத்துக்கு நல்ல இது கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இது இல்லை டைனிங் ஹாலு, அப்புறம் கிச்சனோட சேர்ந்த பகுதி இந்த மாதிரி வருது. பாருங்கள், டைனிங் ஹாலு, அது வந்து வாஷ் மிஷின் இந்த மாதிரி வந்துடுது. முன்னாடி வந்து அந்த கிளாஸ் இது வந்துடுது.
இதில் பூராமே பார்த்திங்கன்னா இந்த அந்த பூஜாடி மாதிரி அந்த அழகு பொருட்கள்லாம் வைப்பாங்க. மேலே கபோர்டு பாருங்கள், சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க, நேர்த்தியாக இருக்குது. இதில் வந்து மாடுலர் கிச்சனுங்க. இந்த இடத்துல மாடுலர் சிம்னி வந்துடும். அதுக்காக அந்த இடத்துல ஐடியலாக விட்டுருக்காங்க. எல்லாமே பாருங்கள், இந்த மாதிரி வந்துடுதா? எல்லாமே மாடுலர் கிச்சன் ஐட்டம். இப்போ உள்ள மெத்தடில் எல்லாமே வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக வருது. இந்த மாதிரி டைனிங் ஐட்டம் எல்லாமே வந்துடுது. அப்படியே உள்ளே வந்தோம்னா இதில் பாருங்களேன், ஒரு நூற்றி அறுபது சதுரடிக்கு குறையாத ஒரு பெட்ரூமுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது. மாஸ்டர் பெட்ரூம் நல்லா இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குது பாருங்கள். பெரிய பெட்ரூமு. கபோர்டு ஒர்க்லாம் அழகாக இருக்குது. எல்லா கபோர்டு இருக்குது, எல்லா பீரோஸுக்கும் சாவி தனியாக இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மேக்கப் கிட்டு இதெல்லாம் வச்சுக்கலாம். Attach latrine latrine and bathroom வந்துடுது. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது பாருங்கள். மேலே வரைக்கும் சீலிங் வரைக்கும் டைல் ஏற்றிட்டாங்க. இதில் வந்து ஒரு கண்ணா இது வந்துடுது, கண்ணாடி வந்துடுது, வாஷ் பேஷன் வந்துடுது. இன்னொரு பெட்ரூமை பார்த்துருவோம் பாருங்கள். இது கொஞ்சம் ஒரு நூற்றி பத்து சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூம் அது இருக்குது. அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. இதில் பாருங்கள், மேலே வரைக்கும் டைல் ஏற்றிடுறாங்க. இந்த மாதிரி வந்துடுது பாருங்கள், இப்படி வருது. வெளியில் அழகாக மரங்கள் இந்த மாதிரி இருக்குது.
இப்போ மாடியில் ஒரு ஸ்டடி ரூம் இருக்குது, அதை பார்த்துருவோம். மாடியில் ஒரு ஸ்டடி ரூம் இந்த மாதிரி வருதுங்க. மாடியில் ஒரு ஸ்டடி ரூம் பார்த்தீங்களா? இது ஸ்டடி ரூமுங்க, படிக்கிறதுக்கு குழந்தைகள் உட்காந்து படிக்கிறதுக்கான ஒரு ரூம் பிரத்யேகமாக அதுக்கே கொடுத்துருக்காங்க. பாருங்க, இங்கே ஒரு அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கிளாஸ் ஒர்க்லாம் வந்துடுது. முகம் கழுவிக்கிறதுக்கு இந்த மாதிரி கிளாஸ் இப்படி வந்துடுது. இந்த மாதிரி ஸ்டடி ரூம், மாடியில் ஒரு ஸ்டடி ரூம் வந்துடுது. இங்கிட்டு மொட்டை மாடி வந்துடுது. கூலிங் டைல் போட்டிருக்காங்க. நல்ல வெயில், ஒரு மணி வெயில். இப்போ நான் அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். செப்பல் போடலை நான், ஆனால் லைட்டாக வெது வெதுன்னு இருக்குது, அவ்வளோதான். அப்போ கீழே டெம்பரேச்சர் எப்படி இருக்கும்? வீட்டுக்குள்ளே டெம்பரேச்சர் இருக்காது, டெம்பரேச்சர் இல்லை. பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக வீடுகள் தான், எல்லாமே வீடுகள் தான். பாருங்கள், தண்ணி நல்லா இருக்குது. இந்த மாதிரி நல்ல காற்றோட்டம். இங்கே வந்துங்க பாருங்கள், இதில் வந்து வாஷிங் மிஷின் இங்கேயே வச்சுக்கலாங்க. வாஷிங் மிஷின் இங்கே வச்சுக்கலாம். இதில் வந்து இந்த குழாய் இருக்குது, பவர் கனெக்ஷன் இருக்குது. இங்கே வச்சு துவைச்சிட்டு இந்த இருக்கா தண்ணி போகிறதுக்கு அவுட்லெட்டு இங்கே கொடுத்துருக்காங்களா, இங்கேயே துவைச்சிட்டு இப்படியே காய போட்டுக்கலாம் மாடியில், மொட்டை மாடியில். அதுக்காக இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? பாருங்கள், இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். இந்த வீடு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.